கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலே தேவ சமூகத்திலே அமர்ந்து ஜெபங்களை கேட்கும்படியாகவும் பாடங்களை படிக்கும்படியாகவும் தேவன் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காகவும் அவருடைய தயவுக்காகவும் ஈவுக்காகவும் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இன்னைக்கு பாடம் ஏழு, தலைப்பு வந்து தீமை என்னும் பிரச்சனை. இந்த உலகத்தை ஆண்டவர் நல்ல நன்மையாகத்தான் படைச்சார், நல்லதுக்காக தான் படைச்சார். நீங்க அதை படைப்புல ப கிரியேஷன்ல பார்த்தாவே தெரியும். ஆதியாகமத்துல நல்லது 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 என்று படைக்கிறார். நல்லது நல்லது என்று அனைத்தையும் படைத்தீர் ஆண்டவரே, நல்லது கெட்டது என்று பாவம் செய்து நாங்கள் அறிந்தோம் ஆண்டவரே அப்படின்ற ஒரு வாக்கியமே ஒரு பழமொழியே இருக்கு, சரிங்களா? ஆக ஆண்டவர் நல்லது என்று தான் அனைத்தையும் படைக்கிறார். ஒவ்வொரு நாளும் படைச்சிட்டு இது நல்லது என்று கண்டார் அப்படின்னு பார்க்கிறோம். ஆனால் இந்த தீமை ஆண்டோட சிஷ்யராகிய ஒருவனால், லூசிபரால் தீமை என்னும் ஒரு பிரச்சனை அது பரலோகத்திலே நுழைந்தது என்று நம்ம பார்க்கிறோம். அதை குறித்து தான் அந்த பாடங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு ஐந்து முக்கிய கருத்துக்களாக குறிக்கிறாங்க. கர்த்தாவே, எது வரைக்கும் இந்த தீமை இருக்கும் என்ற தலைப்பிலும், நாம் அறியாத பல உண்டு, நாம் அறியாத பல காரியங்கள் தேவனிடத்தில் உண்டு என்ற காரியத்தையும், சந்தேக ஆத்திகன் சந்தேக ஆத்திகன் அப்படின்னா என்ன அப்படின்னும், சி சுயசித்த பாதுகாப்பு, அன்பும் தீமையுமா என்ற ஐந்து தலைப்புல நம்ம அந்த பாடங்களை படித்து முடிக்க போகிறோம். இதில் உள்ள ஆவிக்குரிய பாடங்கள் என்ன என்கிற காரியங்களையும் நம்ம படிக்கிறோம். அதுக்கு முன்பாக நம்ம சிறு ஜெபம் செய்வோம். எங்களை நேசி நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தெய்வமே, கர்த்தாதி கர்த்தாவே, இந்த அதிகாலை வேலையில எழுந்து அன்பு கர்த்தாவே உங்கள் பாடங்களையும் ஜெபங்களையும் கேட்க முடியாத ஒரு பாக்கியத்தை சிலாகியத்தை கொடுத்துறே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்போ ஏற்பட்ட மக்களுக்கு இல்லாத ஒரு பாக்கியத்தை சிலாகியத்தை நீ கொடுத்து வருகிறே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த தினத்தில் அநேக மக்கள் ஹாஸ்பிட்டல்லையும் அநேக மக்கள் உறக்கத்திலையும் தங்கள் நாட்டில் பொழுது போக்குகிற வழியில் எங்களை ஒரு சிலர் எழுப்பி அன்பு கர்த்தாவே இந்த வேதத்தையும் ஜெபத்தையும் கொடுக்க நாங்கள் செய்யத்தக்கதாக என் தேவன் கிருபை செய்திருக்கிறார், அதுக்காக நன்றி. போதும் தகப்பனே, இந்த பாடத்துடைய கருத்தை நாங்கள் கேட்க இருக்கிறோம். எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுங்க. அன்பின் ஆண்டவர், அருமை ரட்சகர், எங்களுக்காக அந்த ஈன கல்வாழ ரத்த சிந்து மறித்த இயேசுவின் புண்ணிய நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தாவே எது வரைக்கும் இருக்கும் தீமை இந்த உலகத்துல எது வரைக்கும் இருக்கும் அப்படின்ற ஒரு கா காரியத்தின் காரியத்தின் வாயிலாக இந்த பாடத்தை முதல் கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா வந்து வேதாகமத்தில் தீமை பற்றி பேசுகிறது. பைபிள் வந்து பல காரியங்கள் மனித ரட்சிப்புக்காக பல காரியங்கள் பேசினாலும் அதில் தீமை, பாவம்ங்கிற அந்த காரியத்தை குறித்தும் வேதாகமம் பேசுது. சரிங்களா? தீமை துன்மார்களுக்கு மட்டுமல்ல, நீதிமான்களையும் அது பாதிக்குது. அந்த தீமை, அந்த பாவம் துன்மார்கள் மட்டும் பாதிக்கல, அது நீதிமான்களையும் பாதிக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதான் யோபு சொல்றார், நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது அப்படின்றார். யோபு முப்பது இருபத்தி ஆறுல, Job chapter thirteen verses twenty six சொல்றாரு, நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை வர பார்த்து கொண்டு இருந்த எனக்கு இருள் வந்தது. எல்லாம் நல்லதா நடக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆனா நல்லதா நடக்குதா? ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஊருக்கு போறோம், இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், நம்ம சில கனவுலாம் கண்டுட்டு போவோம். ஆனா அந்த மாதிரி அந்த இடத்துல நடக்குதானா? இல்லை. சில மாறுபாடுகள் நடக்கும், சில தீமைகள் நடக்கும், சில சண்டைகள் வந்துடும். அதான் ஒரு யதார்த்தமா பைபிள் வந்து சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். நன்மைக்கு காத்திருந்த எனக்கு தீமை வந்தது, வெளிச்சத்தை பார்த்திருந்த எனக்கு இருள் வந்தது. யோபுக்கு என்ன தீமை வந்தது? அவங்க பிள்ளையெல்லாம் இறந்து போச்சு, வேலைக்காரன் எல்லாம் இறந்து போயிட்டாங்க, மனைவியும் வந்து திட்டுறா. இது வந்து நல்லதா நல்ல காரியமா தீமையான காரியம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த தீமை பற்றி எரேமியா என்ன சொல்றாரு பாருங்க. துரோகம் செய்து வருகிற அநேகரும் சுகித்திருக்குது என்ன? இப்படிப்பட்ட தீமை செய்யறாங்களே, இவங்கெல்லாம் சுகித்து இருக்கிறாங்க, செழிப்பாக இருக்கிறார்கள் என்கிறார் எரேமியா. தீமை செஞ்சவெல்லாம் அழிய வேண்டியதானையா, எல்லாம் ரொம்ப செழிப்பா சாவு மட்டும் நல்லா தானே இருக்கிறாங்க, மாடி மேல மாடி கோபுரம் மாதிரி கோபுரம் கட்டிட்டு இருக்காங்க, பணமும் பொருளும் வச்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. ஆனா நான் உண்மையா நடக்கிறேன், என்னண்ட ஒண்ணும் இல்லையே அப்படின்ற மாதிரி எரேமியா தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். அதை குறித்து மல்கியா என்ன சொல்றாரு? தீமை செய்கிறவன் கர்த்தரின் பார்வைக்கு நன்றாக இருக்கிறான் என்று அவன் என்று அவன் நல்லாக இருக்கிறான், அவன் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இப்பெல்லாம் தீமை செஞ்சு வர்றாரு, இந்த படைத்த கடவுள் என்ன செஞ்சுட்டு இருக்காரு? அவன்லாம் அழிச்சு போட வேண்டியதானே, இப்ப அழிக்காம இருக்காருன்னா என்ன காரணம்? அவன் மேல் பிரியமா இருக்கிறார், அப்படிதான் இப்ப காரியம் அப்படின்னு ஒரு அவருக்கு சந்தேகத்தோட மல்கியா தன்னுடைய கருத்தை பதிவு செய்கிறார். பொல்லாப்பு செய்கிறவன் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்று என்றும் அப்படிப்பட்டவன் பேரில் அவர் பிரியமா இருக்கிறார் என்றும் நியாயம் தீர்க்கிற தேவன் எங்கே என்றும் நீங்க சொல்லுகிறதுனாலே எல்லா ஜனங்களும் என்ன சொல்லுங்க, நல்லா நல்லா தானே இருக்கிறான், நியாயம் தீர்க்கிற தேவன் எங்கப்பா அப்படின்றார். இது நல்ல கருத்தா? முற்றிலும் தவறான கருத்து. தேவன் தீமையை பார்க்க கூட விரும்பாத தேவன். அதான் ஆபகூக்கு ஒண்ணு பதிமூணு சொல்லுது, தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணன். ஆண்டவராகிய இயேசு எப்படிப்பட்டவர்? தீமையை பார்க்க கூட விரும்பல. அவர் எப்படிங்க செல்வந்தனோட தீமையில தீமையெல்லாம் பார்த்து அவன் நல்லா இருக்கிறான் அப்படின்ட்டு சந்தோஷப்படுவாரு?
ஒரு கிருபையின் காலத்தை கொடுத்துருக்கிறார், திருந்த மாட்டானா அப்படின்ட்டு ஒரு நாட்களை அவர் கொடுத்துருக்கிறார். அவர் தீமையை பார்க்க மாட்டார் சுத்த கண்ணன். ஆபகூக் ஒன்று பதிமூணு சொல்லுது. சோதனையில் அவர் தூரமாகவும் இக்கட்டில் அவர் மறைந்திருப்பதாக நினைக்கிறார்கள். சோதனை வரப்போ அவர் தூரமாகவும் இக்கட்டில் அவர் வந்து மறைந்திருப்பதாகவும் சொல்றாங்க. அது உண்மையா? அதுவும் பொய்யுங்க. தேவன் எப்போதும் நம்மோடு இருக்கிறார். வசனம் சொல்லுது, எரேமியா ஒண்ணு எட்டு, உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஏதோ ஆண்டவர் தூரமா போயிட்டாரு, ஆண்டவர் நம்ம பிரச்சனைலாம் கேட்கல அப்படின்லாம் கிடையாது. நான் உன்னுடனே இருக்கிறேன்பா, உன் பிரச்சனைலாம் வந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், அதுக்கு உண்டான நான் பதிலாம் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, யோசுவா ஒண்ணு அஞ்சு சொல்றாரு, உன்னோடு இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தாரே எது வரைக்கும் இருப்பீர் என்று சங்கீதக்காரன் ஆசாப் சொல்றார் இல்லையா? சங்கீதக்காரன் வந்து இங்க ஆசாப் தான். எழுபத்தி மூணாம் சங்கீதம், எது வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு சொல்றீங்களே, நான் உன் கூட தான்ப்பா இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்றார். எல்லாத்துக்கும் மேல ஒரு படி போல தீமையை அவரே அனுபவித்தார். அவர் பாவம் செய்யவில்லை, நம் பாவத்தை அவர் சுமந்தார். இந்த நிலை அவருக்கு ஏற்பட்டது. எங்க? மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு வாசிக்கிறப்போ, ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சகத்தாமி என்று மிகுந்த சத்தமிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டீர் என்று அர்த்தமா? பாத்தீங்களா? வரம் கொடுத்த தலைமையிலேயே வரம் கொடுத்த மேலே தலைமையில கை வைக்கிறது, தீட்டின மரத்திலேயே கூர்ப்பாயிடுத்து. அந்த தீமை ஆண்டவரையே தொட்டுச்சு. அவர் எதுவும் தப்பு பண்ணல, உலகத்தின் பாவங்களை சுமந்தார். Jesus did not sin on his own, but he worried the sin of world. He carried the sin of world. இயேசுவானவர் தன் சொந்த பாவங்களுக்காக வருந்தவே இல்லை, பட் அவர் இந்த உலக பாவங்களுக்காக வருந்தினார், இந்த உலக பாவங்களை சுமந்தார். காரணம், if if அவர் சுமந்தால்தான் நம்ம வந்து சுதந்திரமா இருக்க முடியும். இல்லைன்னா நமக்கு மீட்பே கிடையாது. இது தீர்க்க தரிசனம் முன் உரைப்பின்படி நடந்தது. என் தேவனே என் தேவனே ஏன் கைவிட்டேன்னா ஏதோ அவரை சொல்ல வார்த்தை இல்லை. சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஒண்ணுல சொல்றார், என் தேவனே என் தேவனே ஏன் கைவிட்டீர், எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமா இருந்தீர். பாவம் தேவனை பிரிக்கிறது, பாவம் தேவனையும் நம்மையும் பிரிக்கிறது. அதே தான் பாவம் இயேசுவையும் பிதாவையும் பிரிச்சது. உங்கள் அக்கிரமங்களே உனக்கும் எனக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குறது ஏசாயா சொல்ற அந்த வசனம் அவரோட வாழ்க்கையில் நடந்துச்சு. பிதா போதும் பிதாவன் என்ற ஒரு சிலுவில பிதா பிதா விட்டு அவர் மறைக்கப்பட்டார். அதனால தான் என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டு என்று சொல்றார். இந்த தீமை எது வரைக்கும் இருக்குங்கிறது ஒரு கேள்வி. இந்த தீமை எது வரைக்கும் இருக்கும்? கர்த்தாவே எது வரைக்கும் மறைந்திருப்பீர், எது வரைக்கும் உங்களுடைய முகத்தை மறைத்திருப்பீர்? அதான் முதல் பாடத்தோட கருத்தே. எது வரைக்கும் இருக்கும்? இதற்கு பதில் வருவ வரும் வரைக்கும் என்று நம்ம சொல்லலாம். இந்த இதுக்கு பதில் எப்போ?
இந்த தீமை, இந்த பாவம் எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா, அவர் வரும் வரைக்கும். எப்போ வருவாரு? இரண்டாம் முறை. அது வரைக்கும் அந்த தீமை இருக்கும். அதான் சொல்றார் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பன்னெண்டுல, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனுடைய கிரியின்படி அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. அது வரைக்கும் இருக்கும். இதுக்கே ஒரு ஊமை ஒண்ணு சொல்லுவார், கதிரையும் கோதுமை மணிகளும் ஒன்னா வளர விடுங்க. கணினியில பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு முறை அந்த புல்லுங்களை எடுத்துருவாங்க. அப்பதான் நல்ல பயிர் வளரும். ஆனா ஆண்டவர் உடனே புடுங்க சொல்ல, அறுப்பு காலம் மட்டும் ரெண்டுத்தையும் வளர விடுங்க. அறுப்பு காலத்துல நான் வந்து கோதுமை மணி தனியாகவும் அந்த பதரை தனியாகவும் வச்சு பதரை சுட்டரிக்க போறாரு, கோதுமை மணியை அவர் களஞ்சியத்தில் சேர்க்க போறாரு. அதான் இதோ சீக்கிரமாக வருகிறேன், அவனுடைய கிரியின்படி அவனுக்கு நான் அளிக்கும் பலன் வருகிறது. அப்ப என்ன பாடம் அப்படின்னா, தீமை துன்மார்க்கரை மட்டுமல்ல நீதிமானை பாதிக்கிறது. அது இயேசுவை சிலுவையிலே பாதித்தது பாதித்தது என்று நாம் பார்க்கணும். இரண்டாவது கருத்து, நாம் அறியாத பல வகையில் உண்டு. நமக்கு அறியாத காரியங்கள் பல உண்டு. இந்த உலகத்தின் முடிவு, இந்த இந்த உலகத்தின் முடிவில் அன்பு தீமையை மேற்கொண்டு வெற்றி பெறும். அன்புதான் வெற்றி பெற போகுது. இதற்கிடையில் நமக்கு அறியாத காரியங்கள் பல உண்டு. இதை குறித்து யோபுவிடம் ஆண்டவர் சில கேட்கிறார். யோபு ரொம்ப ஆண்டவரை நொந்துக்கிறாரு. அதனால வந்து ஆண்டவரிடம் யோபு வந்து பல கேள்வி, ஆண்டவர் வந்து யோபுவிடம் பல கேள்விகள் கேட்கிறார். நீ அறியாத அநேக காரியங்கள் உண்டுப்பா அப்படின்ட்டு. பாருங்க, யோபு முப்பத்தி ரெண்டு ரெண்டு, அறிவில்லாத வார்த்தைகளை ஆலோசனையாக அந்தப்படுத்துகிற அந்தகாரப்படுத்துகிற இவன் யார்? உனக்கு அறியாத தெரிய தெரியப்படுத்துகிறேன், கவனமாக கேள் அப்படிங்கிறார். என்ன அறியாத காரியம்? யோபு முப்பத்தெட்டு மூணு சொல்லுது, இப்போதும் புருஷனை போல் இடைக்கட்டு கொண்டு நான் உன்னை கேட்பேன், நீ எனக்கு உத்தரவு சொல்லு அப்படின்ட்டு. பூமியை உண்டாக்கும் போது நீ எங்க இருந்த? நான் பூமியை அஸ்திபாரப்படுத்தும் போது நீ எங்க இருந்த? நீ அறிவாளின்னா சொல்லு. பூமிக்கு அதன் அளவை நிர்ணயித்தது யாரு? அதுக்கு அளவை குறித்தது யாரு? அதன் மேல் நூல் போட்டது யாரு? இதை அறிந்திருந்தால் நீ சொல்லு. எப்பா எவ்வளோ காரியங்கள் இருக்கு தெரியுமா? பூமியை வந்து நீ எல்லாம் இல்லவே இல்லை, யாரும் இல்லை. இந்த பூமியை உருவாக்குறப்போ நீ எங்க இருந்த? அதுக்கு அளந்தது யாரு? அதுக்கு நூல் போட்டது யாரு? அதுக்கு எல்லைகளை குறித்தது யாரு? இதெல்லாம் அறி நீ அறிஞ்சா சொல்லு. நீ அறிவாளியா இருந்தா இந்த அறிந்தா நீ சொல்லு அப்படின்றது. அது மட்டும் இல்ல, மேகத்தை அதுக்கு வஸ்திரமாகவும் இருளை அதுக்கு புடவையாகவும் நான் உடுத்தினேன். பாருங்க, மேகத்தை கொடுத்திருக்கிறாரு, இருளை கொடுத்துக்கிறாரு. யோபு முப்பத்தெட்டு ஒன்பது சொல்லுது. அது மட்டும் இல்ல, நான் அதுக்கு எல்லையை குறித்து அதுக்கு தாழ்பாள்களையும் கதவுகளையும் போட்டேன். பார்க்குறோம் கடல், பல கடல் எங்க பார்த்தாலுமே உள்ள நுழைஞ்சிது. கடல் வரும், அலை பயங்கரமா வரும், ஒரு குறிப்பிட்ட அளவோட மறுபடியும் உள்ள போயிடும். ஆண்டவர் அதற்கு அதுக்கு திட்டங்களை, அதற்கு அதுக்கு அளவுகளை வைத்திருக்கிறார். நான் அதுக்கு எல்லைகளை குறித்து அதுக்கு தாழ்பாள்களையும் கதவுகளையும் போட்டிருக்கிறேன். இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அழகின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று நான் சொல்லும் பொழுது நீ எங்கே இருந்தாய்? இதெல்லாம் உருவாக்குறப்போ உண்டாக்குறப்போ நீ எங்கப்பா இருந்த அப்படின்ட்டு யோபு ஆண்டவர் கேட்கிறார். பிறகு யோபு தேவன் என்ன கூறார் சொல்றார் தெரியுங்களா? சகலத்தையும் உண்டாக்கினது அவைகளின் அளவை நிர்ணயித்தது தேவனே என்று ஒப்புக்கொண்டார். எல்லாத்தையும் செஞ்சது யாருன்னா அவர் தான் அப்படின்ட்டு ஒப்புக்கொண்டார். தேவனே சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்துக்கிறேன். எல்லாத்தையும் அவர் தான் உண்டாக்குனார் அப்படின்னு பார்க்கணும். சரியா? அது மட்டும் இல்லை, ஓய்வில்லாமல் ஆலோசனை மறைக்கிற இவன் யார்? ஆகையால் நான் எனக்கு தெரியாததையும் என் புத்தி கெட்டாதையும் நான் அறியாதையும் அழைப்பினேன் என்றேன். அப்புறம் ஒத்துக்கிறார், எனக்கு தெரியாததான் ஆண்டவரே, நான் உங்ககிட்ட புலம்பி தள்ளினேன், எவ்வளோ பெரிய காரியங்கள் நீ செய்திருக்கிறீ அப்படின்ட்டு யோபு ஒத்துக்கிட்டார். அன்னைக்கு யோபு ஒத்துக்கிட்டாரு. இன்னைக்கு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அதான் பாடமே. எவ்வளோ அறியாத காரியங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். இந்த ரெண்டாவது கருத்துல அதை யோபு கிட்ட கேட்கிறாரு. யோபு கிட்ட மட்டும் கேட்கல, நம்ம கிட்டையும் கேட்கிறாரு. யோபு புரிஞ்சுக்கிட்டாரு, நாம புரிஞ்சுக்கிட்டோமா? சரிங்களா? இப்போ ரெண்டாவது பாடம், தேவன் தீமையை அன்பால் தீமையை அன்பால் வெற்றி கொள்ளப் போகிறார். இதற்கிடையில் அவர் செய்த அநி அவர் செய்த நாம் அறியாத அநேக காரியங்கள் உண்டு என்பதை தெரிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாவது பாடம் மூன்றாவது பாடம் சந்தேக ஆத்திகன். இந்த சந்தேக ஆத்திகன் என்றால் என்ன அப்படின்னா வந்து நம்முடைய அறிவு குறைவுன்னு நினைச்சு, நல்லா பார்த்துங்க, நம்முடைய அறிவு குறைவு என்று நினைத்து தீமையை நாம அணுகிற முறையை தான் சந்தேக ஆத்திகன் அப்படின்னு சொல்றோம். நம்ம அறிவு குறைவுன்னு நம்ம நினைச்சுக்கணும். ஆண்டவர் நம்ம பூர்ணமாக தான் படைச்சிருக்கார். ஆனால் அறிவு கம்மியாக இருக்குதுன்னு நினச்சி அதை அதே இதில் நம்ம தீமையை அணுகிறோம் பார்த்தீங்களா? அதுதான் சந்தேக ஆத்திகன். தேவனுடைய நினைவுகள் நம்முடைய நினைவுகள் அல்ல, அவர் நினைவுகள் உயர்ந்தது அப்படின்னு பார்க்கணும். அதான் ஆண்டவர் சொல்றாரு, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். ஏசாயா ஐம்பத்தி ஏழு அஞ்சு எட்டு. பூமி பார்க்கலும் வானங்கள் எவ்வளவு உயர்ந்ததோ அவ்விதமாக அவருடைய வழிகள் உயர்ந்தங்களாக உள்ளன. பூமி பார்க்கலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கலும் என் வழிகள் என் நினைவுகளும் உயர்ந்தவர்களாக இருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தெட்டு ஒன்பது ஐம்பத்தெட்டு எட்டு ஒன்பதுல சொல்றார், உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, பூமி பார்க்கலும் எப்படி பூமி எவ்வளவு உயர்ந்திருக்குதோ அதை காட்டிலும் என் வழிகள் உயர்ந்திருக்குது அப்படின்ட்டு சொல்றார். நம்மை சுற்றிலும் தீமையும் அநியாயம் காணப்படுகிறது. இதற்கு காரணமானவர் அழிக்கப்படாமல் உயர்த்தப்படுவதாக சங்கீதக்காரன் காணுகிறார். அதை ஏற்கனவே அந்த ஆசாப்பில் பார்த்தேன்ல, சங்கீதக்காரன் ஆசாப் எழுபத்தி மூணாம் சங்கீதம். துன்மார்க்கர்கள் மேல் சங்கீதக்காரன் பொறாமைப்படுகிறார். இதில் தான் சங்கீதம் எழுபத்தி மூணாம் அதிகாரத்தை கொண்டு வர்றார். அப்பேற்பட்ட துன்மார்கள் மேல் பொறாமைப்படுகிறான். அவரு பொறாமைப்படுறதுக்கு காரணம் உண்டு. நான் இப்படி க நடக்கிறேன், பத்து கற்பனை படி நடக்கிறேன், சனிக்கிழமை போனால் கோயிலில் போய் உக்காந்துக்கிறேன், ஆனால் ஏன் நான் எனக்கு ஒன்றும் நடக்கலை, ஆனால் ஒன்றுமே செய்ய மாட்டேன்னா ஓஹோன்னு இருக்கிறான். சரியா? ஒன்றுமே செய்யலை, ஓஹோன்னு இருக்கிறாங்க உலகத்துல. நிறைய பேர் உலகத்தை பார்த்தீங்களா, ஆண்டவரே பத்தி தெரிஞ்சிருக்காது, அவன் நல்லாவே இருப்பான். அதே பிரச்சனை தான் அந்த ஆசாப் சங்கீதக்காரனாகிய ஆசாப் வந்து எழுபத்தி மூணாம் சங்கீதத்துல பதிவு பண்றார். பாருங்க, துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீண்புக்காராகில் அவர் மேல் பொறாமைப்பட்டேன். எதுக்காக பொறாமைப்பட்டேன்? மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கம் இல்லை, மரண பரியந்தம் அவனுக்கு கஷ்டமே இல்லை, அவருடைய பலன் உறுதியா இருக்குது. நரப்படும் வருத்தத்தில் அகப்படார்கள், எந்த ஒரு வருத்தமும் அவருக்கு வரதில்லை. மனுஷன் அடையும் உபாதியை அடையார்கள். மனுஷனுக்கு வரக்கூடிய அந்த பாதிப்பு, உபாதை பாதிப்பு எதுவும் அவனுக்கு வரல அப்படின்றது. அது மட்டும் இல்லை, அவர்கள் சீர்கெட்டு போய் அகந்தியாய் கொடுமை பேசுகிறார்கள், இருமாப்பா பேசுகிறார்கள், அவங்க பேசுறாங்க. அது மட்டும் இல்லை, இதற்கும் ஒரு மேலே ஒரு படி போயிட்டு தேவனை இகழ்கிறார்கள். தேவனுக்கு அது எப்படி தெரியும், உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவுண்டோ என்று சொல்லுகிறார்கள். சங்கீதம் எழுபத்தி மூணு பதினொன்று, எழுபத்தி மூணாவது சங்கீதம் வந்து ஆசாப்போட சங்கீதம். அந்த சங்கீதக்காரன் துன்மார்க்கன் செழித்திருக்கிறான், துன்மார்க்கனுக்கு ஒரு பிரச்சனையும் வரல, அவன் மரணம் மட்டும் அப்படி இருக்கிறான் அப்படின்றது. சரியா? இதனோட முடிவு, இந்த துன்மாவோட முடிவு அவர் எப்படி தெரியுமா அறிஞ்சிக்கிறாரு? ஆசரிப்பு கூடாரத்துல அறிஞ்சிக்கிறாரு. ஆசரிப்பு கூடாரம் அந்த ஒரே இடத்துல தான் துன்மார்க்கன் அழிக்கப்படுகிறான், பாவி ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட்டு பரலோகத்துக்கு செல்கிறான். துன்மார்க்கன் எல்லாம் அழிக்கிறான். அதுவரை இந்த பூமியில அவன் நல்லா இருக்கிறான். ஏற்கனவே நான் ஒண்ணு சொன்னேன், அந்த ஓமை முடிவு பரியந்தம் அந்த கோதுமையும் பதரையும் ஒன்னா வளர விடுங்கன்ற முடிவுல தான் அதை ஆண்டவர் பிரிப்பார். அப்போ பரிசுத்த தலத்தில் தான் போயிட்டு அவர் முடிவு பார்க்கிறார். இதை அறியும்படி யோசித்து நான் தேவனுடைய பரிசுத்த தலத்துக்குள் பிரவேசித்து, சங்கீதம் எழுபத்தி மூணு பதினாறு, அவன் முடிவை காண் அவன் முடிவை கவனித்து வரும் உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமா இருந்தது. இதை பார்க்கறது முடிவு வரத்துக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது, விசனமா இருந்தது அப்படின்றார். முடிவில் தேவன் அவர்களை அழிக்கிறார். நீ நிச்சயமாக அவர்கள் சறுக்கலான இடங்களில் நெடித்து பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர். அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போனார்கள், பயங்கர பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். இந்த நியாய தீர்ப்புல அவர் கதை முடிஞ்சு போச்சுன்னா மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஒரே நிமிஷத்துல அக்னியால அழிய போறாங்க. இது வரைக்கும் நல்லா இருந்தவங்க, ஓஹோன்னு இருந்தவங்க, மாடி மேல மாடி கட்டினவங்க, மில்லியன் ட்ரில்லியன் ஆஃப் மணிகள் வச்சிருந்தாங்க, பெரிய பெரிய கம்பெனியோட சிஇஓ இருந்தாங்க, பெரிய போர் வீரனா இருந்தாங்க, அதிபதியா இருந்தாங்க. ஆனா பரிசுத்தலத்துக்கு போறப்போ ஆண்டவருக்கு உகந்த பிள்ளையா இல்லைன்னா ஆண்டவர் அவர்களை ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்காது, அவங்க வந்து நரகத்துக்கு பாத்திரமாக இருப்பாங்க, அக்னியால அழிய போறாங்க அப்படின்னு பார்க்கணும். ஆக துன்மார்க்கர் மரணம் மட்டும் செழித்து நன்றாக இருக்கலாம், ஆனால் இறுதியில் அவர்கள் அழிவார்கள் என்பதை இந்த பாடம் நமக்கு சொல்லுது. நான்காவது காரியம், சுயசித்த தற்காது பாதுகாப்பு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தேவனுடைய வழிகள் நினைவுகள் பற்றி அதிகம் புரிந்து கொள்ள முடியாது. தேவனுடைய வழிகள்லாம் பற்றி நமக்கு அதிகம் தெரியாது. நம்ம அறிவில் குறி குறை உள்ளவர்கள், பவுல் அறிவில் குறை உள்ளவர்கள். ஆக தேவனுடைய வழிகள் பற்றி தெரியாது. ஆனால் தீமை என்னும் பிரச்சனை ஒன்று இருக்குது, அது குறித்து வேதாகமத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து தப்பிக்க வழி என்னன்னு சொல்லியிருக்கிறார். அதான் சு சுயசித்த தற்கா தற்பாதுகாப்பு.
தேவன் எப்படிப்பட்டவர், அவரோட அறிவு, ஞானம் இதெல்லாம் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாது. தீமைன்னு ஒண்ணு இருக்குப்பா, அது பைபிள்ல பத்தி பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த தீமையிலிருந்து எப்படி வெளியே வர்றது, எப்படி நம்ம தற்கா பாது தற்பாதுகாப்பு தற்காக்கிறது அப்படின்ட்டு தெரியும். டிஃபெண்ட் பண்றது. இப்போ போர்ல போனீங்க அப்படின்னா வந்து இந்த போர்ல போர்ல போய் ஏறி வெற்றி கொள்றதும் உண்டு. ஆனா அவன் அடிக்க வரான்னா அந்த நம்ம மேல வந்து அடி விழாம தற்பாதுகாப்பு தற்பாதுகாப்பு செய்வாங்க, அதுவும் உண்டு. அது மாதிரி இந்த தீமை இருக்குது, இந்த தீமை எது தற்காக்க முடியும் அப்படின்ட்டு பைபிள்ல இருக்கு. தீமை என்னும் பிரச்சனை கையாளும் வழியே சுயசித்த பாதுகாப்பு. இந்த தீமையை எப்படி கையாளுறான் தெரியுமா, தற்காதுக்கான் தெரியுமா? அதே சுயசித்த தற்காதுகாப்பு தற்காதுகாப்பு என்று நாம் பார்க்கிறோம். தேவன் நம்முடைய நம்மை அவருடைய வழிகளில் நடக்க சொல்லுகிறார். ஆண்டவர் முதல்ல என்ன சொல்றாருன்னா, என் வழியில் நடப்பா, அதுதான் சிறந்த தற்காத தற்பாதுகாப்பு தற்காப்பு. சரிங்களா? தேவனுடைய வழியில் நடக்கிறது தான் தற்காப்பு. இல்லைன்னா நிச்சயமா பா பாவத்துல மாட்டிக்கும். எலன் ஒயிட் அம்மா சொல்லுவாங்க, ஒரு நிமிஷம் நீங்க ஜபத்துல இல்லை அப்படின்னா ஜப வாஞ்சியோடு இருக்கணும், இல்லைன்னா பெரிய ஆபத்துல சிக்கிப்பீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ ஜபத்தோடு இருந்தோம்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு, நமக்கு ஒரு ஷீல்டு இருக்கு, நம்மளை சுத்தி ஒரு ஷீல்டு இருக்கு, தேவதூதர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இங்க சொல்றாரு பாருங்க, ஆ என் ஜனங்கள் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழியில் நடந்த வந்தால் நல்லா இருக்கும். இஸ்ர அன்னைக்கு சொன்னார் ஆண்டவர் சங்கீதம் எண்பத்தொன்னு பதிமூணுல என்ன சொல்றாருன்னா, என் ஜனங்கள் எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழியில் நடந்தால் நல்லா இருக்கும். அவர் வழியில் நடந்தாருன்னா அவர் போற வழியில் நம்மளும் போறதா? அப்படிலாம் இல்லைங்க. ஒரு கற்பனைப்படி நடந்தாலும் நம்ம கற்பனைப்படி நடக்கணும். அதுதான் நமக்கு ஒரு பாதுகாப்பு. சரிங்களா? இந்த கற்பனை தான் வந்து நமக்கு சுதந்திரத்தை கொடுக்குது, சுய பாதுகாப்பு நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறத நம்பணும். ஆனால் அவர் நம்மை கட்டாயப்படுத்த மாட்டார், சுய சித்தத்துக்கு நம்மை விட்டு விடுகிறார். உதாரணமாக இஸ்ரவேல்கள் அவர் இதய கடினத்துக்கு விட்டுட்டார். இஸ்ரவேல் மக்களை அவர் சொல்லி பார்த்தாரு, அவங்க வழிக்கு விட்டுட்டார். ஆதியாகமம் இரவு ரெண்டு பதினாறு சொல்லுது. நீங்க பார்த்தீங்கன்னா, இல்ல ஆதியாகமம் இல்ல, சங்கீதம் எண்பத்தொன்னு பன்னெண்டு, ஆகையால் அவர்களை அவர் இதய கடினத்துக்கு விட்டு விட்டேன், தங்கள் யோசனைப்படி நடந்தார்கள். சொல்லி பார்ப்பாரு, முடியலன்னா உங்க இதய கடினத்துக்கு விட்டு விடுவார். இன்னொன்னு சொல்லுது, ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்தில் உள்ள சகல கனிகளும் புசிக்கும் உரிமை கொடுத்தார். அவர் வந்து choice of freedom of choice, சுதந்திரத்தை கொடுத்தார். தேவனாய கர்த்தர் மனுஷன் நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியும் புசிக்கலாம். ஃப்ரீடம், தோட்டத்தை ஃபுல்லாக போங்க, சகல விஷ விருட்சத்தின் கனியும் புசிங்க. ஆனா ஒரு எச்சரிப்பு ஒன்று வைத்தார். என்ன வச்சாரு? இதை மட்டும் தொடாத, சரிங்களா, இதை மட்டும் தொடாத அப்படின்ட்டு. ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை புசிக்கும் நாளில் சாகவே சாகவாய் அப்படின்ட்டு ஒரு கண்டிஷன் வச்சார். இப்போ இவங்க என்ன பண்ணோம், இவங்களுக்கு சுய சித்தம் இருக்கு, ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் இருக்கு, ஒன்று தொடலாம் தொடக்கூடாது. ஆனால் என்னாச்சு, தொட்டாங்க கெட்டாங்க. மற்ற உலகங்கள்ல அம்மையார் சொல்றாங்க, மற்ற உலகங்கள்ல இதே தன்மை தீமை கனி கனி இருக்கு, விருட்ச கனி இருக்கு, அவங்க தொடலை கெடலை, இங்க தொட்டாங்க கெட்டாங்க. நம்மளாம் அதில் பிரச்சனை மாட்டிட்டு இருக்கோம்.
அவர் வழிகள், அதாவது அவர் கற்பனைப்படி நடந்தால் அதற்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அவர் இதெல்லாம் சொல்றதை நீ தொடாம நல்லா அவருக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். இந்த நியாயங்களை கேட்டு கை கொண்டு அவர்கள் படி செய்வீர்களானால் அப்போது உங்கள் தேவனாய கர்த்தர் உங்கள் பிதாக்களுக்கு ஆணை கொடுத்த உடன்படிக்கையும் கிருபையும் காத்து நடப்பார். அது மட்டும் இல்லை, உன்மேல் அன்பை வைத்து உன்னை ஆசீர்வதித்து உனக்கு கொடுப்பேன் என்று உன் பிதாக்களுக்கு ஆணைத்து கொடுத்த தேசத்தில் உன்னை பெருக பண்ணி உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் நிலத்தின் கனியிலும் உன் தானியத்திலும் உன் திராட்சைரசத்திலும் உன் எண்ணெயிலும் உன் மாடுகளிலும் உன் ஆடுகளிலும் ஆசீர்வதிப்பார். எல்லாத்திலும் தேவன் ஆசீர்வதிப்பார். அவர் படி நடந்தார், அவர் வழியில அவரை கேட்டார், சொல்படி கேட்டு அவர் வழியில் அவர் கற்பனைப்படி நடந்தால் உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார் அப்படின்ட்டு அவர் சொல்றார். அவர் கற்பனைப்படி நடக்க சொல்வது நமது நன்மைக்காகவே, அதாவது நம் தீமையிலிருந்து தற்பாது தற்காப்பதற்காகவே அப்படின்னு நினைக்கணும். இதையே தேவன் நம்மிடத்தில் கேட்கிறார். இதுதான் நான் உன்னை கேட்கிறேன், இன்று நான் உனக்கு விதிக்கிற கர்த்தருடைய கற்பனையும் அவருடைய கட்டளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதை அல்லாமல் வேற எதை உன்னிடத்தில் கேட்கிறேன். எனக்கு ஓடி அந்த காணிக்கை போடுங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை ஓடியாங்க அப்படின்னா அதையும் செய்யணும், காணிக்கை கொடுக்கணும், சனிக்கிழமை செல்லணும். அதற்கு மேலாக அவர் கற்பனையை கை கொண்டு இருந்தால் அது நன்மை. இதை தவிர நான் எதுவும் கேட்கலப்பா. எவ்வளவு பெரிய ஆண்டவர் பாருங்க. சிலர்லாம் ஒருத்தர்கிட்ட நம்ம சேர்றப்போ அவங்ககிட்ட இது கிடைக்கும் அது கிடைக்கும் அப்படின்ட்டு என்ன பண்றோம், ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்குது. இவன் கிட்ட போனா இது கிடைக்கும்பா, இல்லை இவன் போனா இதை செஞ்சு குத்துருவான் அப்படின்ட்டு. ஆண்டவர் அப்படி இல்லை. ஆண்டவர் சொல்றது என் கற்பனை கை கொள்ளு, இது உன் நன்மைக்காக சொல்றேன், இதை தவிர நான் வேற எதுவும் கேட்கல. நிறைய முறை படிச்சு பாருங்க, உபாகமம் பத்து பதிமூணு எனக்கு பிடிச்ச ரொம்ப வசனம். இதை தவிர வேற எதுவும் கேட்கல, வேற எதுவும் நான் கேட்கிறேன் அப்படின்ற ஆண்டவர். சரிங்களா? அவர் நம்மை நம் குடும்பத்தில் நம் குடும்பத்தில் நம் சந்ததியும் காத்து வழிநடத்த விரும்புகிறார். இதை ஏற்றுக்கொள்ளாவில் யாரின் யாரிடம் சேர்ந்து இவளை பெற்றுக்கொள்ள முடியும்? யாரை வழிபட முடியும்? நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் உன் சந்ததியும் ஆசீர்வதிக்க ஆசைப்படுறேன்பா, என்னை வழிபடுன்றாரு. என்னை வழிபடல நீ யாரை வழிபடுவ? யோசுவால சொல்றாரு பாருங்க, அழகா சொல்றாரு பாருங்க, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போன்றார். ஒரே வார்த்தையில முடிச்சிட்டார். கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாது என்று கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றார் யோசுவா இருபத்தி நாலு பதினஞ்சுல. ஆக என்ன இதுல ஒரு விஷயம் அப்படின்னா வந்து தேவனுடைய வழியும் ஞானத்தையும் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் தீமை என்னும் பிரச்சனையிலிருந்து தற்காத்து கொள்ள வேதத்தை தேவன் வழிகளை வைத்திருக்கிறார். அதுக்கு ஒரே வழி அவர் கற்பனைப்படி நடக்கிறது, அதுதான் அவர் வழியில் நடக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். கடைசியாக அன்பு தீமை தீமையுமா அப்படின்ற ஒரு கருத்து. அன்பு தீமையுமான்ற கருத்து. தேவன் தம்முடைய சிருஷ்டிகளுக்கு சுயசித்தத்தை கொடுத்திருக்கிறார்.
ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்குது. நீ இப்படின்னா போ, அப்படின்னா போ, நல்லதுனா செய், இல்லை பாவத்தினா செய், உன்னை யாரும் தடுக்க மாட்டாங்க, வலுக்கட்டாயம் பண்ண மாட்டாங்க. வலுக்கட்டாயம் பண்ணுறது தேவனுடைய அரசு விதிகளுக்கு எதிரானது. உன்னை ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். அப்படி பண்ணாருன்னா அது தேவ அரசாங்க அந்த விதிகளுக்கு முரணானது அப்படின்றாங்க. தேவன் தம் சிருஷ்டியில் சுயசித்தத்தை சுயசித்தத்தை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அன்புக்கு இது ரொம்ப முக்கியம். சுயசித்தத்தை தவறாக பயன்படுத்துவதே தீமைக்கு காரணம். தீமைக்கு காரணம் என்னன்னா அந்த சுயாதீனத்தை நம்ம தவறா தவறாக பயன்படுத்தணும். சுதந்திரம் கொடுத்துருக்காரு, கற்பனை கை கொள்வது சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை வந்து தவறா பயன்படுத்தினா அது தீமை, பாவம் அப்படின்றோம். ஏவாள் தன் சுயசித்தத்தை தவறாக பயன்படுத்தி தானும் விழுந்தாள், தன் கணவனையும் விழ வைத்தாள். பாருங்க, ஆதியாகமம் மூணு ஆறு சொல்லுது, அப்போது ஸ்திரீயானவள் விருட்சம் புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு என்பது. இவளே இமேஜினேஷன் பண்ணிட்டா, புத்தியை தெரிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்பட விருட்சமாக இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கு கொடுத்தாள், அவனும் புசித்தான். இது என்ன சொல்லுதுன்னா, அதை தடுக்க வேணாம்னு சொல்லிட்டு ஆண்டவர் அழகா சீல் பண்ணிட்டுருக்கலாம், தொடக்கூட விடா விடாத பிரியமா விட்டார். That means அவரு சுதந்திரம் கொடுத்தார். அதை இவங்க தொட்டாங்க, இருவருமே கெட்டு போனாங்க அப்படின்னு பார்க்கணும். தேவன் எப்படிப்பட்டவன்? தீமையை வெறுப்பார். இதில் அவர் பிரியம் இல்லை. கர்த்தரில் அன்புகளே தீமையை வெறுத்து விடுங்கள்ன்றார். தீமையை வெறுங்க அப்படின்றார். ஆக அவர் தீமையை பார்க்க கூட மாட்டாரு, தீமையை வெறுப்பார். தீமையை வெறுப்பதே அவருக்கு பயப்படும் பயம். தீமையை வெறுப்பதே அவருக்கு அவருக்கு பயப்படும் பயம்னா தீமையை வெறுப்பது. நீதிமொழிகள் எட்டு பயம் சொல்லுது, தீமையை வெறுப்பது அவருக்கு பயப்படும் பயம். தீமை வஞ்சகனால் கொண்டு வரப்பட்டு கொண்டு வரப்பட்டது, அதை உடைத்தெறிய வேண்டும். தீமை எப்படி உடைத்தெறிய முடியும்? இது சம்மட்டி வச்சுன்னு அடித்து, ஏதோ தீமை இருக்குது அதை அடித்து பிச்சு எடு எடுக்கத்தா எடுத்து போகிறதா? அப்படிலாம் இல்லைங்க. தீமை அன்பால் வெற்றி கொள்ள வேண்டும். தீமையை அன்பால் வெற்றி கொள்ள வேண்டும். அதை கட்டாயப்படுத்தி ஒழிக்க முடியாது. கட்டாயப்படுத்தினா என்ன அர்த்தம்? அது அரசாங்கத்து தேவ அரசாங்கத்துக்கு எதிரானது. சுய சித்தத்தை தேவனுடைய அன்புக்கு ஏதுவாக பயன்படுத்த வேண்டும், எதிராக பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினால் அது தீமை. உண்மையான அன்பு தான் சுதந்திரமாகும். இந்த சுதந்திரத்தை தர கிறிஸ்து என்ன கிறிஸ்து சிலுவை வரை சென்றார். மறுமையில் சந்தோஷத்துக்காக இம்மையில் அவமானத்தை சகித்தார். இங்க எபிரேயர் பன்னெண்டு ரெண்டு சொல்றாரு, அவர் தமக்கு வைத்திருந்த சந்தோஷத்தை பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார். எதுக்காக? நம்ம சுதந்திரமா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவர் இந்த அவமானப்பட்டார் அப்படின்ட்டு நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவன் பிள்ளைகளை, என்ன பாடம் அப்படின்னா, தேவன் தீமையை வெறுக்கிறார், அதை அன்பு மூலம் வெற்றி பெற போகிறார் என்பதை இந்த பாடம் நமக்கு விளக்குது. எனக்கு அருமையான தேவன் பிள்ளைகளை, தீமை என்னும் பிரச்சனை, இந்த உலகத்துல தீமை இருக்குது. இந்த தீமை பிரச்சனையை நம்ம அணுகி வெற்றி பெற பெறணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் என்ன சொல்றாரு? அவரு ஒரு வழியை காட்டிருக்கிறார். என்ன வழி காட்டிருக்கிறாரு? அன்னைக்கு இஸ்ரவேல் காட்டணும் தான் என்ன வழி காட்டினாரு? கற்பனைப்படி நடங்க.
கற்பனைப்படி நடப்பதே எனக்கு பயப்படும் பயம். தீமையை வெறுப்பீங்க. தீமையை வெறுப்பால் வெறுத்தால் நீங்கள் ஆண்டவர் வழியில் நட நடக்கிறீர்கள் என்ற அர்த்தம். ஆக தேவனுடைய வழியில் நடப்போம், அவருடைய கற்பனையை கை கொள்வோம், தீமையை வெறுத்து ஒதுக்குவோம், தீமை பிரச்சனை இல்லாமல் ஆக்குவோம். அப்படி ஆக்க வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் எனக்கும் தருவாராக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்றிங்கண்ணா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக தெளிவாக இந்த கருத்துக்களை கொண்டு இந்த பாடத்தை.